உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம்.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இனி வரும் காலங்களில் நாம் அரசியல் குறித்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு காணொலியை வந்து இதற்கு முன்பு சொல்லியிருந்தேன். ஏன்னா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க, தேர்தல் முடிகிற வரைக்கும் பேசக்கூடாதுங்க, நீங்களாம் அமைதியாக இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ச சற்று முன்பே வந்து இதை நம்ம பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. எண்ணற்ற நபர்கள் தொடர்ச்சியாக ஆதரவுலாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியில், அது மாற்று கருத்து இல்லை. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல பிரபலங்கள் வந்து முதல் முறையாக நாம் தமிழர் பக்கம் வந்து திரும்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதிலும் குறிப்பாக இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்திட்டு அதில் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க இல்லையா, அவங்க எண்ணற்ற நபர்கள், நாமளும் பல டைமில் பேசிட்டோம். ஸோ திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி கூட பார்க்குறோங்க, ராஜபேரன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஜிம் மாஸ்டர் ஆனால் சீமான் அவர்கள் வந்து கூட உட்காந்துருந்தாரு. நம்ம அந்த காணொலி பார்க்கும்பொழுது அது சென்னையில் நினைக்கிறேன், ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து கூட இருந்திருக்கிறாரு. இப்படி வந்து நேரடியான ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. மறைமுகமாக அங்கே ஒரு மைக் இருந்திருக்கவே தேவையில்ல, ஆனால் அந்த ஒரு மைக் அங்கே பதிவு பண்ணி இப்போ பல ஒய்ஃப்னு சொல்லிட்டு ஒரு மோஷன் போஸ்ட் விட்டுருந்தாங்க, அதில் பார்த்தோம். இப்படி தொடர்ச்சியாக பல நடிகர்களுங்க அவங்கவுங்க பக்கத்தில் அந்த மைக் இருக்க மாதிரியான புகைப்படத்தெல்லாம் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் நேரடி ஆதரவாக அசீம் போன்றவர்களாம் வந்து களத்தில் இறங்கி ஒரு தொகுதியை கையில் எடுத்து எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக நாம் தமிழர் நம்பி பல மாற்றங்களாக வந்து எல்லாரும் நம்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ துளியும் வந்து தொய்வடையாது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுல இது வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்துது. இனி வருங்காலங்களில் இதை விட பல மடங்கு வீச்சு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. இருந்த போதும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த தேர்தலில் நாம செலுத்துகின்ற வாக்குகள் அப்படிங்கிறது தான் வந்து அடுத்த கட்ட, அதாவது வருகின்ற எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ நாம வந்து இப்போயே ஒரு எதிர்கட்சியோட போஸ்டிங் அளவு வந்துட்டோம் அப்படின்னா ஆளுங்கட்சியை நோக்கி நாம் வந்து போவதற்கான ஒரு வழிவகைக்க வித்திடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ போகும்போது வரும்பொழுது இது மாதிரி ஓட்டு போட சொல்லுங்க. ஏன்னா வந்து எல்லாரும் ஒரு மாற்றத்தை நம்பி தான் இருக்கிறார்கள். அதனால் மாற்றத்திற்கான ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படிங்கிறத கொண்டு போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டா போதும். ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக வேற கட்சி இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வையில் ரெண்டு கட்சிக்கு மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்காங்க, இவங்க இல்லை அவங்க அப்படிங்கிற மாதிரி. இப்படியும் ஒரு கட்சி இருக்குது, இப்படிலாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து கடத்தினாலே போதுமானதாக இருக்கும். முடிந்த அளவுக்கு இப்படி ஒரு மாற்றத்திற்கான ஒரு கட்சி இருக்குது, நீங்கள் ரொம்ப செலுத்தி பாருங்க அப்படிங்கிறத வந்து சொன்னாலே வந்து ஒரு மாறுதலாக மாறும். இதற்கு பல எடுத்துக்காட்டுகளாக பல முன்னணி நபர்கள், அதே போல பல திரைத்துறை பிரபலங்கள், அதே போல பல நடிகர்கள், இப்படி எண்ணற்ற நபர்கள் வந்து ஆதரவு தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம அடுத்து காமிக்கலாம். கொஞ்சம் யங்ஸ்டராக இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லலாம். கொஞ்சம் வயசானவங்களா இருந்தாங்க அப்படின்னா இது மாதிரியான மாற்றத்திற்கான ஒரு கட்சியாக இருக்குது, முதல் முறையாக அடுத்த தலைமுறைக்காக நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம், ஸோ எங்களுக்கான ஒரு வாக்குகள் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வாக்குகளை சேகரிக்கலாம். இனி வருகின்ற இந்த மூன்று தினங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பிரச்சாரமோ இல்லை வந்து வேற எதுவும் பண்ணக்கூடாது. அதே போல ச சமூக வலைதளங்களும் பெருசாக பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து அப்பப்போ போகும்போது வரும்பொழுது பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க இப்படி யாராவது இருந்தாங்கன்னா மறக்காம வந்து உங்களுடைய அந்த விடயங்களை வந்து பரப்புங்க. நாம சொன்ன இந்த விடயமா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கே ஏதாவது தோணும் இல்லையா, அப்படிலாம் சொன்னால் நமக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்லையா, அது மாதிரியான ஒரு முடிந்த அளவுக்கான பரப்புரை வந்து செயல்படுத்துங்க. அதே போல் வெளிநாட்டில் வாழ்கின்ற நமது உறவுகள் நமது காணொலி தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிந்த அளவுக்கு உங்களுடைய சப்போர்ட்டையும் இந்த ஒரு மூன்று தினத்திற்கு கொடுங்கள் அப்படிங்கிறது இந்த காணொலி வாயிலாக வந்து தெரிவிக்க விரும்புகிறேன். இதையெல்லாம் உங்களோட தெரியப்படுத்த மக்கள் இந்த காணொலி மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.
உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம்.